Azhageazhagu சீரியலில் நேற்றைய எபிசோடில் மதி தங்கராஜ் சுரேஷ் கிட்ட நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், தப்பு செய்யாமல் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதே போல் மறுபக்கம் தங்கராஜோட பொண்ணுக்கு காது குத்து வச்சிருக்காரு. அதுக்கு நல்ல சீரு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ் ஒரு வட்டிக்காரக்காரர்கிட்ட போயிட்டு கெஞ்சி கேட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வட்டிக்கு பணம் வாங்குறாரு. இதுதான் நம்ம நேற்றைய எபிசோடில் பார்த்தோம். இன்றைய எபிசோடில் நம்ம மதி வந்து பழக்கடையில் பழம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சுரேஷ் வராரு. சுரேஷ் வந்து அந்த கான்ஸ்டபிளை விட்டு பழம் ஆப்பிள் எல்லாத்தையுமே வாங்குறாரு. ஆனால் காசு கொடுக்காமையே போகிறாரு. இதை பார்த்த நம்ம மதி வந்து எவ்வளோ பொருளை வாங்கிட்டு போகிறாரு, காசு கொடுக்கவே இல்லை, நீங்களும் கேட்கவே இல்லையே அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பழக்கடைக்காரர் சொல்கிறாரு, இவங்க கிட்டலாம் கேட்க முடியுமா, இப்படி தாம்மா பண்ணுவாங்க, இவங்க கிட்டலாம் நம்ம பகைச்சிக்கிட்டா கடைசியில் நம்ம கடையே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. உடனே சும்மா இல்லாத மதி, ஆமாம் ஆமாம் இதுக்கும் ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்துவாங்க அப்படின்னு சத்தமாக சொன்ன உடனே அது வந்து நம்ம சுரேஷ் காதில் விழுந்துடுது. உடனே வந்து ஆமாம்மா இப்படி எடுத்துட்டா இதையும் பிரபலமாக்குறதுக்காக வீடியோ எடுத்து போடுவாங்க சில வேலை வெட்டி இல்லாத ஜென்மங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாயை வந்து அந்த பழக்கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு. உடனே பழக்கடைக்காரர், ஏமா உனக்கு தேவையில்லாத வேலை, இவங்க கிட்டலாம் பகைச்சிக்கவே கூடாதுமா, இவங்கெல்லாம் இப்படியே சம்பாதிச்சுதாம்மா உடம்ப வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்வார். மறுபக்கம் வீட்டில் மலர் வந்து பாக்கியராஜுக்கு எப்படியாவது பண உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் யாருக்குமே தெரியாமல் அவங்க சீட்டு போட்டிருக்காங்க. அந்த சீட்டு பணத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவை வர சொல்லியிருக்காங்க. இது யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா இந்த மாதிரி எனக்கு சீட்டு வேணும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க, அம்மா நாலு மாதம் தானே ஆச்சு, அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி சீட்டை வந்து ஹேமா எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கா, அப்படி என்ன உனக்கு அவசரம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா முக்கியமான ஒரு விஷயங்க்கா, அதனால எனக்கு சீட்டை எடுத்து கொடுங்கக்கா அப்படின்றாங்க. சரி நான் ஹேமா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னுட்டு திரும்பும்போது இது எல்லாத்தையும் அவங்க மாமியார் கேட்டுறாங்க. என்னடி எனக்கு தெரியாமல் சீட்டு போட்டு வச்சிருக்க, அதுவும் இல்லாமல் இந்த விஷயம்லாம் பாக்கியராஜுக்கு தெரியுமா, நாங்கள் ஏதாவது காசு கேட்டால் மட்டும் இல்லை இல்லைன்னு கதை விட்டுட்டே இருப்பான், ஆனால் உனக்கு சீட்டு போட மட்டும் அவன் காசு கொடுக்குறானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அத்தை உங்கள் மருமகிட்ட ஏது காசு, நான் கேட்டால் இல்லை இல்லைன்னு தான் எப்பவுமே சொல்லுவார், ஆனால் நான் கஷ்டப்பட்டு இருக்கிற கொடுக்குற காசில் அஞ்சு பத்து ஐம்பது எல்லாம் சேர்த்து வச்சு சீட்டு போட்டு வச்சுருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அது வாழ்க்கையும் நான் பார்க்கணும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, இப்போ பொம்பளை பிள்ளை வாழ்க்கையும் உனக்குன்னு சேர்த்து வச்ச காசை ஏன் எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது, வேறு என்ன பண்ணுறது, தங்கராஜ் மாமா தான் நம்ம காது குத்து வச்சிருக்காரு, அதுக்கு காசு இல்லாமல் இவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அதனால தான் அந்த சீட்டை எடுத்து அவருக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயந்தான், ஆனால் இனிமேல் எது சொல்கிறதா இருந்தாலும் என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லு, நீயா எல்லாத்தையும் ரகசியமாக பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ரகசியமாக பண்ணணும்லாம் இல்லை, அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தேன்னா இது கூட நடக்காமல் போயிருக்கும், அதனால தான் சொல்லாமல் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் கடுகு டப்பாவில் பத்து ரூபாய் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை அடுத்து நம்ம ரேவதி, அதாவது நம்ம தன்ராஜோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா ரேவதி, அவங்க வந்து கோயிலுக்கு வந்து நம்ம மலரை வர சொல்லியிருக்காங்க. மலர் கோயிலில் விளக்கு போடுறதுக்காக போகும்போது அவங்க வந்து திரியை கொண்டு வராமல் போயிடுறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம மலர் மதி அவங்க தான் ஒரே வீட்டில் வாழ போகிறாங்க. மலர் மதி அவங்க ரெண்டு பேரையுமே மீட் பண்ணிக்கிறாங்க. மொத முதலையாக ரெண்டு ஹீரோன்ஸ் ஹீரோயினையும் மீட் பண்ணிக்கிறத இந்த எபிசோடில் தான் காட்டியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம மதி வந்து மலருக்கு திரி இல்லையா பரவாயில்ல இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரியை கொடுக்குறாங்க. அப்போ வந்து நம்ம மலர் கேட்குறாங்க, உங்களை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அதெல்லாம் இல்லையே, தெரியலையே, நான் உங்களை பார்த்த மாதிரி இல்லையே சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத ரேவதி பார்த்துட்டு, என்ன நீ நீங்கள் இவங்க கூட பேசிகிட்டு இருக்கீங்க, இவங்க யார் தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, தெரியலையே, ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னேன், அவங்களும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அண்ணி நம்ம சுரேஷ் இந்த மாதிரி மிரட்டுனான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுச்சுல, அந்த பொண்ணு தான் இது. இன்னைக்கு காலையில் இந்த பொண்ணை வந்து என் புருஷன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம சுரேஷ் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த பொண்ணு தைரியமாக மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், மிரட்டுறதா இருந்தா மோதுறதா இருந்தா என் கூட மோதுங்க அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு போயிடுச்சு. நீ நல்ல பொண்ணு போல இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை அடுத்து ரேவதி வந்து அண்ணன் வந்து காது குத்துக்கு என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு தெரியல, இவர் வேற சிறப்பாக பண்ணலைன்னா எல்லா அண்ணன் எல்லார் முன்னாடியும் அண்ணன் அவமானப்படுத்திடுவார், அதனால நான் நகை கொண்டு வந்திருக்கேன் அண்ணி, இதை வச்சு நீங்கள் அண்ணனை வந்து நல்ல சிறப்பாக பண்ண சொல்லுங்கள், அண்ணன் பாவம் என் கல்யாணத்துக்கு வாங்கின கடனே இன்னும் அடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே மலர், அதெல்லாம் வேண்டாம், இதை நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா உங்கள் அண்ணன் பயங்கரமாக என்ன தான் திட்டுவார், என்ன நடக்க போகுதோ அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம், என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு உங்கள் அண்ணனுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் ரேவதி, நீ முதல்ல இந்த நகையை உள்ள வை, இது தேவையில்லாத வேலை, அண்ணன் எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிடுவார், நீ எதை பற்றுமே வருத்தப்படாத ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கிளம்பும்போது மலர் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ மதி வந்து ஒரு ஒரு அம்மாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்போவே அவங்களோட மனசில் நம்ம மதியை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடுது. அதே போல் ரேவதிக்கும் மதியை பார்த்து ரொம்ப பிடிச்சிடுது. இப்படி தான் இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம்.